Divya வந்து உங்ககிட்ட பிக் பாஸ் நான் ஒரு மெசேஜ் கன்வே பண்ணேன், அது உங்களுக்கு வந்ததா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரையும் வந்து கன்ஃபெஷன் ரூமில் கூப்பிட்டு உட்கார வச்சு அந்த ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ பேசினதை வந்து போட்டு காட்டும் போது Divya வந்து பிக் பாஸ் கிட்ட வந்து கேட்டிருப்பாங்க. அப்போ வந்து பிக் பாஸ் வந்து நம்ம அதை பற்றி அப்புறம் பேசலாம், நான் கூப்பிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு Divya வந்து அனுப்பிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் Divyaவை கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து கன்ஃபெஷன் ரூமுக்கு பிக் பாஸ் வந்து கூப்பிட்டுருப்பாரு. ஸோ அதுக்கப்புறமா Divya வந்து அந்த இடத்துல வந்து ஒரு விஷயத்தை போட்டு உடைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, பிக் பாஸ் நான் சொன்ன விஷயம் வந்ததா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பிக் பாஸ் வந்து என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு இல்லை பிக் பாஸ், அன்றைக்கி வந்து எனக்கு அந்த ஜெயிலுக்கு போகாததுக்கான ஒரு காரணம் எனக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறனால தான் அந்த ஜெயிலுக்கு வந்து போகலை, உங்களை வந்து மதிக்காமல் இல்லை. ஸோ கண்டிப்பாக வந்து இனிமேல் அந்த மாதிரியான ஒரு விஷயத்த நான் பண்ணவே மாட்டேன், இது வந்து ப்ராமிஸ் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் கிட்ட வந்து அந்த ஒரு விஷயத்துக்கு மன்னிப்பு கேட்டு இதுக்கு மேலே அது ரிப்பீட் ஆகாது, நான் கன்ஃபார்மாக சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி Divya வந்து பிக் பாஸ் கிட்ட சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. ஸோ பிக் பாஸும் வந்து ஓகே thank you நான் நம்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் வந்து சொன்னதையும் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ Divya வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஃபன் சைடு அப்பப்போ வந்து காட்டுறாங்க, அது ஜாலியாக தான் இருக்குது. அதே மாதிரி Divya வந்து கருத்துக்களும் அவங்க சொல்கிற பாயிண்ட்ஸும் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. பிரச்சனை என்ன அப்படின்னா வந்து ரிப்பீட்டடாக வந்து திரும்ப திரும்ப வந்து நிறைய இடங்கள்ல வந்து அவங்க சொல்கிறாங்க. அதே மாதிரி மற்றவங்க சொன்னால் ஒரு பாயிண்ட்டை வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு கருத்தை வந்து அவங்க எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நான் சொல்கிறது தான் கரெக்ட் அப்படின்னு நிற்கிறாங்க. ஸோ அதுதான் ஒரு சில பிரச்சனைக்கு ஒரு காரணமாக அமையுது. அது மட்டும் இல்லாமல் வீக்கெண்டில் வந்து பேசுகிறதுக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுறதையும் வந்து நம்மளால் அப்சர்வ் பண்ண முடியுது. ஆனால் வீக் டேஸில் பயங்கரமாக பேசுகிறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் இந்த வாரம் Divya சொன்னதுக்கேற்ற மாதிரி அவங்களோட கேமில் சேஞ்சஸ் தெரியுதா அப்படின்னு சொல்லி. ஸோ இதே மாதிரி இல்லை பிக் பாஸ் லைவ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.